Prime Minister Modi பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஏசியாலே பெரிய இந்து கோயிலை அபுதாபில திறந்து வச்சிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா டெல்லியை ஒரு கோட்டை மாதிரி ரெடி பண்ணி சுத்தி இருக்க எந்த ஸ்டேட்ல இருந்தும் ஃபார்மர்ஸ் உள்ள வராத அளவுக்கு டிஃபெண்ட் பண்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா elon musk மார்ஸ காலனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இன்னைக்கு இந்த டாபிக்லாம் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா யூஏஇல நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி இனாகரேட் பண்ண கோயில் தான். இந்த கோயில் பாத்தீங்கன்னா வெஸ்ட் ஏசியாலே பெரிய ஹிந்து டெம்பிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட பேர் என்னன்னா பாப்ஸ் ஹிந்து மந்திர். இந்த கோயிலை திறந்து வச்சுட்டு மோடி இனாகரேஷன்ல ஸ்பீச்ல என்ன சொல்றாருன்னா, இந்த கோயில் கட்டுறதுக்காக யூஏஇ கவர்மெண்ட் கொடுத்த சப்போர்ட்ன்றது சாதாரண விஷயம் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஹிஸ்டரியில பார்க்கும்போது இது ஒரு கோல்டன் சாப்டரா இருக்கும். ஏன்னா இவ்வளவு பெரிய முஸ்லீம் கண்ட்ரில ஹிந்து கோயில் வெஸ்ட் ஏசியாவே பெரிய கோயில் கட்டுறதுன்றது சாதாரண விஷயமா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த பேப்ஸ் அப்படின்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சுவாமி நாராயணன் அப்படின்ற ஒரு யோகிய ஃபாலோ பண்ற குரூப் தான். இவங்க பாத்தீங்கன்னா வேர்ல்டுல ஏற்கனவே ஆயிரத்தி நூறு கோயிலுக்கு மேல கட்டியிருக்காங்க. சரி, இப்ப இந்த கோயிலுக்கு வருவோம். இந்த கோயிலோட ப்ராசஸ் எப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மோடி வந்து அபுதாபிக்கு ஒரு மீட்டிங்க்கு போகும்போது அங்க இருக்க அபுதாபி பிரசிடென்ட் கிட்ட, யூஏஇ பிரசிடென்ட் கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் பண்றாரு. இந்த மாதிரி நாங்க ஒரு கோயில் இங்க கட்டினா எங்க ஊர்ல இருந்து நிறைய பேர் இங்க வேலை செய்யறாங்க, அவங்களுக்கு வழிபடுறதுக்கு ஒரு இடமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு U A E president Mohammed bin Zayed என்ன சொல்றாருன்னா, அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, இந்தாங்க கவர்மெண்ட் இடம் இருபத்தி ஏழு ஏக்கரு, இதுலயே நீங்க கோயில் கட்டிக்கோங்கன்னு சொல்றாரு. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கோயில் கட்டுறதுக்கான ஃபவுண்டேஷனும் போட்டாங்க. அடுத்த எட்டு வருஷம் கழிச்சு இன்னைக்கு இந்த கோயிலை அபுதாபில திறந்து வச்சுட்டாங்க. ஆனா இந்த கோயில் கட்டுறதுக்கு ஏன் இவ்வளவு டைம் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி எட்டு அடி உயரம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல ஏழு கோபுரம் இருக்கு. இந்த ஏழு கோபுரம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுன்னா அரபு யூஏஇல இருக்க ஏழு எமிராட்ஸை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. ஏன்னா யூஏஇ கவர்மெண்ட் தானே இதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷனா இருக்கட்டும்னு இந்த ஏழு கோபுரத்தை வச்சிருக்காங்க. இந்த கோயில் கட்டுறதுக்கு மொத்தம் எவ்வளவு பட்ஜெட் ஆகுச்சுன்னா எழுநூறு கோடி பட்ஜெட் ஆயிருக்கு. இந்த காசு யூஏஇ கவர்மெண்ட் கொடுத்ததா இல்ல இந்தியா கவர்மெண்ட் கொடுத்ததானா இல்ல, இது ஃபுல்லாவே வேர்ல்டுல இருந்து நிறைய பேர் டொனேஷன் பண்ணதா அவங்க சொல்றாங்க. இப்படி இவ்வளவு பெரிய முஸ்லீம் கண்ட்ரில ஹிந்து கோயில் கட்டினதை பத்தி வேர்ல்டுல எல்லாம் என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்னு சொல்றாங்க. இருந்தாலுமே இப்போ பாகிஸ்தான்லாம் பாத்தீங்கன்னா இதுக்காக ப்ரொடெஸ்ட் பண்ணவே ஆரம்பிச்சுட்டாங்க. இவ்வளவு பெரிய ஹிந்து சுத்தி இருக்கிறது முஸ்லீம் கண்ட்ரிஸ், நீங்க ஏன் இங்க இவ்வளவு பெரிய ஹிந்து கோயில் கட்டுறீங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனையும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளவு நேரம் நீங்க இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். லைக் பட்டனை கிளிக் பண்றேங்க. அடுத்த நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா dilli chalo. ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, பஞ்சாப்ல இருந்து எல்லா ஊர்ல இருக்க இந்த ஃபார்மர் அசோசியேஷன்ல இருந்து கிட்டத்தட்ட லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க டெல்லியை நோக்கி போராட்டத்துக்காக வராங்க. இதனால பாத்தீங்கன்னா டெல்லியை கிட்டத்தட்ட ஒரு கோட்டை மாதிரி ரெடி பண்ணி கவர்மெண்ட் ஃபுல்லா டிஃபெண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வர்ற ஃபார்மர்ஸ் மேல ட்ரோன் விட்டு எல்லாம் இந்த புகை குண்டை போட்டு அவங்கள கலைக்கிறது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரோட்டை ஃபுல்லா பள்ளம் தோண்டி வச்சிருக்காங்க, சிமெண்ட் பிளாக் போட்டு ஃபுல்லா மூடி வச்சிருக்காங்க. எதுக்காக இப்படி பண்றாங்க? இந்தியாலே இந்தியா கவர்மெண்டே எதுக்கு ஃபார்மர்ஸுக்கு அகைன்ஸ்டா இப்படி பண்ணுது அப்படின்றதான் இந்த கிளிப்ல பார்க்க போறோம். இது இப்போ உடனே நடக்குதானா இல்ல, ஏற்கனவே நிறைய போராட்டம் நடந்து இதுக்கு கவர்மெண்ட் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்தும் எதுவுமே வரல. அதனாலதான் அந்தந்த ஸ்டேட்ஸ்ல தனித்தனியா போராட்டம் பண்ண ஃபார்மர்ஸ் ஒன்னாயி டெல்லியில போராட்டம் பண்றதுக்காக வராங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா இது எலெக்ஷன் டைம். இப்போ டெல்லியில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்ததுன்னா இது மக்கள் சென்டிமெண்ட்டையும் பாதிக்கும். ஏன்னு பாத்தீங்கன்னா விவசாயிங்கன்றவங்க தான் மக்களுக்கு வந்து உணவு போடுறவங்க. அதனால சென்டிமெண்ட்டை பாதிக்குன்றதுக்காகவே இந்த போராட்டம் நடக்காம இருக்கிறதுக்கு தான் கவர்மெண்ட் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கும். அது ஒரு பக்கம் பாலிடிக்ஸ் இருந்தாலும் இப்போ இந்த விவசாயிங்க என்னென்ன ரெக்வஸ்ட் பண்றாங்க அப்படின்றதான் நம்ம பார்க்கணும். இதுல ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா லீகல் எம்எஸ்பி. எம்எஸ்பினா என்னன்னா மினிமம் சப்போர்ட் பிரைஸ். அதாவது இப்போ ஒரு கவர்மெண்ட் வந்து விவசாயிங்க ஒரு பொருளை தயாரிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு கேரண்டி மாதிரி தர்றது. இந்த பொருளை எந்த வியாபாரியும் வாங்கலைன்னா நான் உங்ககிட்ட இவ்வளவு காசு கொடுத்து வாங்கிப்பேன் அப்படின்ற மாதிரி. இப்ப எக்ஸாம்பிளுக்கு என்னன்னா, நீங்க ஒரு நெல் பயிரிடுறீங்க, இந்த நெல்லை வந்து வியாபாரி கம்மி விலைக்கு கேட்கறான், உங்களுக்கு கட்டுப்படி ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நீங்க கொடுக்க மாட்டீங்க. இல்ல சப்போஸ் அந்த வியாபாரி வாங்கவே இல்லை அந்த பொருளைன்னா அப்போ உங்ககிட்ட தானே பொருள் இருக்கும். இப்போ ஒரு வாட்டி இப்படி வீணாயிடுச்சுன்னா அடுத்த வாட்டி நீங்க பயிர் வைக்காம போயிடுவீங்கல்ல. அதனால கவர்மெண்ட் என்ன பண்ணுனா, இந்த பொருளை யார் வாங்குறாங்களோ இல்லையோ குறைஞ்சபட்சம் இந்த தொகையை கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் வாங்கிட்ட இருந்து அப்படின்னு விவசாயிகளுக்கு ஒரு சப்போர்ட்டா கொடுப்பாங்க. இதனால பாத்தீங்கன்னா விவசாயிங்க பயம் இல்லாம யாருமே வாங்கலனாலும் இந்த பொருளை கவர்மெண்ட் வாங்கிக்குன்ற நம்பிக்கையில பயிர் வைப்பாங்க. வருஷ வருஷம் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட இந்த மாதிரி பயிருக்கு இந்த எம்எஸ்பி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட்ல எதுக்கு இந்த ஃபண்டு ஒதுக்குறாங்கன்னா வீட்டுக்கும் ரைஸுக்கும் மட்டும்தான், அதாவது கோதுமைக்கும் அரிசிக்கும் மட்டும்தான் இந்த ஃபண்டு கொடுக்குறாங்க. மத்த எந்த பொருளுக்கும் இந்த ஃபண்டு கொடுக்கறது இல்ல. நம்ம ஏற்கனவே நிறைய கிளிப் எல்லாம் பார்த்திருப்போம்ல, தக்காளி விளைய வச்சிருப்பாங்க, இதை நான் மார்க்கெட்டுக்கு வண்டியில கொண்டு போற காசு கூட வராது, அதனால இங்கேயே மாட்டுக்கு கொட்டிடுறேன், இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நம்ம நிறைய பார்த்திருப்போம்ல. இதை தடுக்கிறதுக்கு தான் லீகல் எம்எஸ்பி வேணும். எல்லா பயிருக்கும் இருக்குன்னா அப்ப நாங்க எந்த பயிரை வேணா தாராளமா பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாவது ரெக்வஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர் ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு கமிட்டி போட்டு ரிப்போர்ட் கொடுத்திருக்காரு. ஃபார்மர் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா ஃபார்மருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு. அதை ரெண்டாயிரத்தி பதினாறுல பிஜேபி கவர்மெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடியே நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம்னு சொல்லியிருந்தாங்க. இதை செய்யாம இருக்கீங்க, இதை செய்யுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, சுதந்திரம் கிடைச்சப்ப ஜமீன்தாரு ராஜா கிட்ட இருந்துலாம் இந்த நிலத்தெல்லாம் கவர்மெண்ட் வாங்கியிருக்கும்ல, அப்படி வாங்கின இடம்லாம் சும்மா தானே நிறைய இடம் இருக்கு, அந்த இடத்தெல்லாம் நிலம் இல்லாதவங்களுக்கு பிரிச்சு கொடுங்க, அதனால அவங்களோட வாழ்வாதாரம் உயரும். அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு அக்ரிகல்ச்சர் நிலம் நல்ல பிரைம்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்க நிலத்தையோ இல்ல காட்டையோ நீங்க கார்பரேட்டுக்கு விற்க கூடாது. அதுவும் அது வந்து அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் இல்லாத அவங்க ஒரு கம்பெனியோ இல்ல ஒரு பில்டிங்கோ கட்டுறாங்கன்னா அங்க விற்க கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப காசா கிராண்ட் வீடு கட்டிட்டு இது வந்து கவர்மெண்ட் ஃப்ரீயா கொடுத்தனாலும் இதுல வீடு கட்ட முடியாதுன்னு இப்ப ரீசெண்டா ஒரு பிரச்சனை பார்த்தாங்கல்ல, இதே பிரச்சனையை தான் இங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி நாலுல. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு இடத்த விற்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு மெக்கானிசம் கொண்டுட்டு வாங்க, இவங்க கிட்ட தான் போகணும், இவங்க இவ்வளவு ரேட்டுக்கு தான் விற்கணும்ன்ற மாதிரி. ஏன்னா இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் பண்றவங்க என்ன கேக்குறாங்கன்னா, இந்த லேண்டை கவர்மெண்ட் திடீர்னு எடுத்துக்குதுன்னா அந்த லேண்ட்ல இருந்து நாலு மதிப்பு இடத்த எங்க கிட்ட கொடுங்க, ஏன்னா எங்க ஃபியூச்சர் அதை தானே டிபெண்ட் பண்ணி இருந்தது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு கேக்குறாங்க. ஆனா இந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாமே ரெண்டாயிரத்தி நாலுல டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த எம்எஸ்வி எம்எஸ்பி சொன்னோம்ல நம்ம, இதை வந்து அவங்க தயாரிக்கிற விலையில இருந்து ஐம்பது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா வச்சு கொடுக்கணும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க ஒரு கிலோ தய தக்காளி தயாரிக்க ரெண்டு ரூபா ஆகுதுன்னா அதுல ஐம்பது பர்சன்ட் ஒரு ரூபா, அப்ப ரெண்டு பிளஸ் ஒன்னு மூணு ரூபா கொடுக்கணும் இவங்களுக்கு குறைஞ்சபட்சம் எம்எஸ்பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா, கிரீன் ரெவல்யூஷன் நடந்தது இல்ல, அதுக்கு தந்தைன்னு அழைக்கப்படுறவர் இவர் தான் நம்ம இந்தியால. இவர் எந்த ஊர் சேர்ந்தவர்னா நம்ம கும்பகோணத்தை சேர்ந்த தமிழ் ஆள் தான். ஆனா இவங்க நேட்டிவ்னு பாத்தீங்கன்னா அது கேரளா. அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு இது வரைக்கும் இருக்க கடன் ஏற்கனவே இந்த புயல் வந்து அது மட்டும் இல்லாம வறட்சியில நிறைய பயிர் வச்சு நஷ்டமாயிட்டாங்க, அதனால இருக்கிற கடனை தள்ளுபடி பண்ணணும்னு சொல்றாங்க. அடுத்ததான் பாத்தீங்கன்னா பென்ஷன். இப்ப ஃபார்மர்ஸ்ன்றவங்க யாரும் லைஃப் டைம் உழைச்சிக்கிட்டே இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு செக்யூரிட்டியான ஒரு அமௌண்ட் இல்லை. இப்போ ஒரு புயல் வருது, இல்ல ஒரு வெள்ளம் வருது, வறட்சி வருதுன்னா அந்த விவசாயம் பண்ணது வீணா போயிடுச்சா, அந்த டைம்ல அவங்களுக்கு செக்யூரிட்டிக்கு மாசம் மாசம் ஒரு பென்ஷன் மாதிரி ஒரு அமௌண்ட் கொடுங்க அப்படின்றதும் ஒரு ரெக்வஸ்டா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல இருந்து வெளியே வரணும். அது மட்டும் இல்லாம இப்ப வெளியூர்ல இருந்து வர்ற பழம், ஃப்ரூட்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ்க்கு இம்போர்ட் டியூட்டியை அதிகமா போடணும். ஏன்னு பாத்தீங்கன்னா இப்ப நேட்டிவ் நம்ம இந்த ஊர்ல காய்க்கிற பழத்தை விட்டுட்டு வெளியூர் இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியால இருந்து ஒரு பழம் கம்மியான விலைக்கு ஆப்பிளோ ஆரஞ்சோ வருதுன்னா மக்கள் அதை வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா எங்களால அந்த பொருள் கூட கம்பீட் பண்ண முடியல. அதனால இந்த ஃப்ரீ ட்ரேடையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு இது கொண்டுகிட்டு வரணும் அப்படின்னு விவசாயிங்க சொல்றாங்க. இப்போ விவசாயிங்க அவங்க சைட்ல என்னென்ன வேணும்னு சொன்னாங்க, பாத்துட்டோம். இதுக்கு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ற இல்ல இந்த எக்ஸ்பர்ட்னு சொல்லக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பின்னு கொண்டு வந்துட்டோம்னா பிரைவேட்டா இந்த பொருளை வாங்குறவங்களுக்கு இது நஷ்டமாயிடும், அவங்களுக்கு இது பெரிய லாபம் இல்லாம போயிடும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரால இந்த மாதிரி எல்லா பொருளுக்கும் எம்எஸ்பின்னு கொண்டுட்டு வந்தாங்க. இதனால அது மட்டும் இல்லாம அந்த எம்எஸ்பியை மெயின்டைன் பண்ணாதவங்களுக்கு ஐம்பதாயிரம் ஃபைனுன்னு போட்டாங்க. இதனால பாத்தீங்கன்னா நிறைய பேரு அந்த ஊர் மார்க்கெட்ல இருந்து வாங்காமலே பொருள் வாங்காமலே போயிட்டாங்க. இதுலயும் பாதிக்கப்பட்டது யாருன்னா விவசாயி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஒரு ஸ்டேட்ல பண்ணதுனால அவங்க இந்த ஸ்டேட்ல இல்ல வேற ஊர்ல வாங்கிட்டாங்க. அதை விட்டுட்டு அவங்க எல்லா ஸ்டேட்லயும் இந்தியா ஃபுல்லா அப்படி கொண்டுட்டு வந்தாங்கன்னா அவங்க எந்த ஸ்டேட்ல போய் வாங்குவாங்க? இல்ல ஃபுல்லா ஊர்லயும் வெளில இருந்து கொண்டுட்டு வந்துருவாங்களா? அப்போ நீங்க இந்தியால இருக்க விவசாயியை காப்பாத்த அதுல இம்போர்ட் டியூட்டி போடுங்க. அப்படி போட்டீங்கன்னா வெளில இருந்து வர்ற பொருள் காஸ்ட்லி ஆயிட போகுது. அப்போ அவங்க எங்க கிட்ட தான் வரணும், கவர்மெண்ட் சொல்றது தானே கேட்கணும் இப்படின்றதுதான் விவசாயிகளோட ரெக்வஸ்ட். இதுல உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா elon musk என்ன சொல்றாருன்னா, மார்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்துல ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள பத்து லட்சம் மக்களை அங்க குடிபெயர்த்து அங்க ஒரு ஊர் மாதிரி டெவலப் பண்ணிடணும் அப்படின்னு சொல்றாரு. இவங்க எப்படி இங்க இருந்து அங்க ரீச் ஆவாங்கன்னு கேட்டா அதுக்கு அவரோட ஸ்பேஸ் எக்ஸ் மூலியமா ரீச் ஆவாங்கன்னு சொல்றாரு. ஆனா இது வரைக்குமே அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நம்ம எர்த்தை சுத்தி ஒரு ஆர்பிட் இருக்கும்ல, அதை தாண்டியே சக்சஸா போனதில்லை, எல்லா டைமுக்குமே வெடிச்சிருச்சு. ஒருவேளை இதை தாண்டி அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாஸ்க்கு, அப்போ என்ன பண்ணுவாங்க, இல்ல எப்படி இந்த ப்ராசஸ் நடக்கும்னு கேட்கும்போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு ராக்கெட்ல கொஞ்சம் பேரை இங்க இருந்து மாஸ்க்கு அனுப்புறோம், அனுப்பி அங்க வாட்டர் எங்க கிடைக்குது, கார்பன் டை ஆக்சைடு எவ்வளவு கிடைக்குது, இதை வச்சு ஆக்சிஜனும் மீத்தேனும் ரெடி பண்ணி மீத்தேனை வச்சு ராக்கெட்டை திருப்பி பூமிக்கும் அங்க இருக்க ஆக்சிஜனை வச்சு அந்த மக்கள் வாழற மாதிரி ரெடி பண்ணுவோம்னு சொல்றாரு. அதை தொடர்ந்து இன்னும் நிறைய மக்களை இங்க இருந்து கூட்டிகிட்டு போயிட்டு அங்க ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு வேலை, அது மட்டும் இல்லாம இந்த மரத்தெல்லாம் டோம் ட்ரீ வச்சு வளர்க்குற மாதிரியும், வீடு எல்லாம் கேபிள் கார்ல இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்போம்ல அந்த மாதிரி ரெடி பண்ற மாதிரியும், மக்கள் எல்லாம் இந்த ஸ்பேஸ் ஷூட் போட்டுக்கிட்டு அங்க இருக்கிற மாதிரி வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. இப்ப இந்த நிறைய மக்கள் போயிட்டு அங்கேயே ஃபேக்டரி இவங்களுக்கு தேவையான எல்லா பொருளையும் தயாரிச்சுக்கிறதுனால அங்கேயே இவங்க சஸ்டைனபிளா டெவலப் ஆக முடியும் இப்படின்றது தான் எலான் மஸ்கோட கனவு. ஃபர்ஸ்ட் விஷயம், மக்கள் ஏன் எர்த்தை விட்டுட்டு செவ்வாய் கிரகத்துக்கு போகணும்? ஏன்னா எர்த்துல என்னதான் பிரச்சனை இருந்தாலும் இதை விட்டுட்டு வேற ஒரு பிளானட்டுக்கு போற அளவுக்கு மக்களுக்கு பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நான் போன எல்லா பிளைட்டும் வெடிச்சிருக்கு, யாரு இதை நம்பி போவாங்க? அப்படியே போனாலும் அந்த ஊர்ல கிராவிட்டி இல்லை, ஸோ கம்ஃபர்ட் இல்லாம எப்பயுமே அந்த ஸ்பேஸ் ஷூட் போட்டுட்டு தான் நம்ம வாழற மாதிரி இருக்கும். இது யாருக்கு பிடிக்கும்? அது இல்லாம நம்ம இது வரைக்கும் அதிகபட்சம் இந்த ஸ்பேஸ்ல ஒரு ஆள் கண்டினியூவா இருந்தது எவ்வளவு நாள்னு பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பத்தி ஏழு நாள் தான். அப்போ அதை தாண்டி இருந்தா என்ன ஆகும் நம்மளோட மென்டல் ஹெல்த், பாடி ஹெல்த் இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. இப்படின்ற பட்சத்துல இவரோட ஐடியா எப்படி சக்சஸ் ஆகுன்றது நமக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதோட நாளைக்கு நான் உங்களை வேற வீடியோல சந்திக்கிறேன். பாய்.